இஸ்லாமிய சகோதரர்களே, தக்வாவோடு நீங்கள் வாழுங்கள், அல்லாஹ் உங்கள் விஷயங்களை லேசுபடுத்துவான். நம்ம துவா கேட்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் பிரச்சனை இருக்குது, யா அல்லாஹ் எனக்கு அதை தந்துருன்னு கேட்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா உங்களுக்குள்ள ஒரு 50 லட்சம் பிரச்சனை இல்லாம ஆக்கிப்பான். அது உங்களுக்கு தெரியாதால இந்த 10 லட்சம் தரலன்ற மட்டும்தான் நீங்க யோசிக்கிறீங்க. உங்களுக்குள்ள 50 லட்சம் பிரச்சனை அல்லாஹ் இல்லாம ஆக்கினானே, அது உங்களோட பார்வைக்கு தெரிகிறது இல்லை. அதனால நீங்க நினைக்கிறீங்க அல்லாஹ் தரலன்றீங்க. சில நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூதாவூதுல வரக்கூடிய செய்தி, ஒரு மனிதன் அவன் வெறுக்கிற விதமான சோதனைகளை பார்க்கும்போது அல்லாஹு தாலா சில நேரம் என்ன செய்யறான்டா, சொர்க்கத்தில் அவனுக்கு ஒரு மிக உயர்ந்த இடத்தை தயார்படுத்திடுறான். அந்த மிக உயர்ந்த இடத்தை அடையிறதுக்கு அவனுடைய அமல்கள் போதல்ல. அந்த அமல்கள் மூலமாக அந்த உயர்ந்த இடத்தை அவனுக்கு கொண்டு போக முடியாட்டி அல்லாஹ் என்ன செய்யறான்டா, அவன் வெறுக்கிற விதமான சோதனைகளை வாழ்க்கையில கொடுக்கிறான். என்னடா திரும்புற பக்கமெல்லாம் பிரச்சனை ஆகிக்குது, திரும்புற பக்கமெல்லாம் சோதனை ஆகிக்குது, இவ்வளவு கஷ்டமாகிது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நினைப்பது போல நீங்க வெறுக்கிற சோதனைகளை தருகிறான். ஏன் தெரியுமா? சொர்க்கத்தில் அந்த உயர்ந்த இடத்துக்கு உங்களை கொண்டுட்டு போறது. அப்ப இந்த உலகத்தில் அல்லாஹ் சிலதை தரலண்டா அவன் நமக்கு அநியாயம் பண்றான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்? லைஸ பிஸல்லாமின் லில் அபீத், அல்லாஹ் அடியார்களுக்கு அநியாயம் பண்ண மாட்டான். மனுஷன் தனக்குத்தானே தான் பண்றான். மா வலமூனா வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யத்லிமூன். நாம் யாருக்கு அநியாயம் பண்றதில்ல, மனிதன் தனக்கு தானே அநியாயம் செய்து கொள்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ்வை நீங்கள் பயந்து வாழுகிற போது உங்கள் வாழ்க்கை அல்லாஹ் சீராக்கிறான். உமையத்தகில்லாஹ யுகஃபிர் அன்ஹு ஸய்யிஆத்தி. யார் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறாரோ அவருடைய தீங்குகளை அல்லாஹ் போக்கி விடுகிறான், அவனுக்கு மகத்தான ஒரு கூலியையும் அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹு தஆலா அவனை பயந்து உண்மையாக வாழக்கூடிய அடியார்களுக்கு மறுமையில் மகத்தான வெற்றியை கொடுப்பது போல இந்த உலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் பல வகையான நலவுகளை உண்டாக்குறான். அவன் பிரச்சனைகளை நீக்கி விடுகிறான், அவன் காரியங்களை இலகுபடுத்துகிறான், அவன் விஷயங்களை அல்லாஹு தஆலா அந்த உலகத்துல லேசா செய்து கொடுக்கிறான். அல்லாஹ் சொல்றான், மன் கான யுரீது ஸவாபத் துன்யா, உங்களில் யார் இந்த உலகத்தினுடைய கூலியை விரும்புகிறாரோ, ஃபஇந்தல்லாஹி ஸவாபுத் துன்யா வல் ஆகிரா, அல்லாஹ்விடத்துல இந்த உலகத்தின் கூலியும் இருக்கிறது, மறுமையிலும் கூலி இருக்கிறது அல்லாஹ் சொல்றான். உலகத்துல இல்லைன்னு எங்கேயும் அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் கொடுக்கிறேன்னு சொல்றான். மனுஷன் நினைக்கிறான் உலகத்துல நல்லா வாழ்ந்தா நமக்கு ஒன்றும் செய்யலாம் போகும், வட்டியை தவிர்ந்தா சம்பாதிக்கலாமா போகும். சரி, வட்டி இல்லாம ஒரு பிசினஸா மௌலவி மிம்பர்ல பேசலாம் மௌலவி, நீங்கெல்லாம் பிசினஸ் இறங்கினா தான் தெரியும் வட்டி இல்லாம பிசினஸ் பண்ண ஏழுமாண்டு நம்மளுக்கே பாடம் நடத்துறாங்க வியாபாரிகள். எப்படியா? சி வட்டி இல்லாம பிசினஸ் பண்ண இயலாது. ஏன் அப்படி நினைக்கிறான்? நம்ம நல்லா வாழ்ந்தா நமக்கு கிடைக்காது என்று அவன் நினைக்கிறான். அல்லாஹ் என்ன சொன்னான்? நீங்கள் வட்டியை விடலைன்னு சொன்னால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ்ன்றான். அல்லாஹ்வோட ரெடி அவங்க ஃபைட் பண்றதுக்குன்றான். சண்டைக்கு ரெடி அவங்க யாரோட? ஃபஅதனு மினல்லாஹ், அல்லாஹ்வோடு போராட ரெடி ஆகுங்கன்றான். இவன் தத்துவம் பேசுறான். மௌலவிமாருக்கெல்லாம் அது விளங்காது, வியாபாரம் பண்ணினா தான் விளங்கும் அப்படின்னு சொல்றோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்க உலகத்தின் கூலியை மட்டும் விரும்பினால் அல்லாஹ்விடத்தில் உலகத்திலும் உங்களுக்கு நல்ல கூலி இருக்கிறது, மறுமையிலும் கூலி இருக்கிறது. வக்கான அல்லாஹு ஸமீஅன் பஸீரா, அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல 5408வது இலக்கத்துல இந்த செய்தியை பாருங்க. நீங்க எப்படி சொல்றாங்கடா, அதாவது இன்னல்லாஹ லா யஸ்லிமு முஃமினன் ஹஸன, அல்லாஹ் தஆலா ஒரு மூமின் செய்கிற நன்மைக்கு அநியாயம் பண்ண மாட்டான். யுஅதா பிஹா ஃபித் துன்யா வ யுஜ்ஸா பிஹா ஃபில் ஆகிரா, உலகத்திலும் அதற்கு நல்ல பெருமானங்களை, நல்ல கூலியை வழங்குகிறான், மறுமையிலும் அவனுக்கு கூலி வழங்குகிறான். அப்ப ஒரு மூமினுடைய நல்ல செயலுக்கு உலகத்திலேயும் அவனுக்கு நல்லதுதான் கிடைக்க போகுது, மறுமையிலும் அவனுக்கு மகத்தான கூலி. வஅம்மல் காஃபிர், காபிரை பொறுத்தவரையும் அவன் அல்லாஹ்வுக்காக எதையாவது செஞ்சான்டா உலகத்தில் கொடுத்துட்டு மறுமையில அவனுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுகிறான். எனவேதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், மன் அமில சாலிஹன், யார் சாலிஹான நல்ல செயல்களில் ஈடுபடுறாரோ, மின் தக்கரின் அவ் உன்சா, உங்களில் ஆணாக இருந்தாலும் அல்லது பெண்ணாக இருந்தாலும், வஹுவ முஃமின், அவங்க மூமினாக இருந்து கொண்டு செய்தார்கள் என்றால், ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு ஒரு பெஸ்ட் லைஃபை கொடுப்பேன், ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு வாழச் செய்வேன் என்று அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல சொல்றான். அப்ப இந்த உலகத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்ன்றதை சொல்றோம். இப்ப நல்ல வாழ்க்கைன்ற உடனே நம்ம கணக்கு போறது எப்படின்னா, அப்ப நல்ல பெரிய ஊடு வாசல், காணிகரை, எல்லா சொத்துக்கள், நல்ல ஹை லெவல் சாப்பாடு, BMW car, இதெல்லாம் கிடைக்கும், அதான் நல்ல வாழ்க்கைன்னு. அந்த நல்ல வாழ்க்கைன்னு நீங்க கணக்கு போட்டா ரசூலுல்லாஹ்க்கு அது அல்லாஹ் கொடுக்கலன்னு ஆகும். கடைசி மட்டும் ரசூலுல்லாஹ்க்கு சாப்பாடு கூட பிரச்சனையா தான் இருந்தது, கஷ்டமான வாழ்க்கை. இன்னைக்கு இருந்தா நாளைக்கு சாப்பாடு இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை. அப்ப அல்லாஹ் தன்னை தூதருக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கல. நம்ம வரைவிலக்கணத்தின்படி அல்லாஹ் சொல்ற நல்ல வாழ்க்கை அது அல்ல. சில நல்ல வாழ்க்கையை கணக்கு போடுறது நம்ம காசு பணத்தை வச்சுதான். இல்ல சகோதரர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்றீங்க பாருங்க, அதுதான் நல்ல வாழ்க்கை. உங்களுக்கு எந்த பெரிய சோதனை வந்தாலும் சிரித்து கொண்டே தாண்டி போறீங்க பாருங்க, அதுதான் நல்ல வாழ்க்கை சகோதரர்களே. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் இரும்பு மாதிரி நின்று தாக்கு பிடிக்கிறீங்களே, அதுதான் சகோதரர்களே நல்ல வாழ்க்கை. எவ்வளவு இக்கட்டான தருணத்திலும் படைச்ச ரப்பின் மீது நல்லெண்ணம் வைக்கிறீங்களே, அதுதான் சகோதரர்களே நல்ல வாழ்க்கை. சின்ன ஒரு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமினன் நாசி மன் யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃபின், மனிதர்களில் சில பேர் இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஓரத்துல நிக்கிறாங்க, அல்லாஹ்வோட விஷயத்துல ஒரு குற்றுல நிக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லது நடந்தா இத்மஅன் நபி, சந்தோஷப்படுறாங்கப்பா, எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிக்குது, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிக்குது, வாழ்க்கை பொருளாதாரம் ஜெம்ல நல்ல லெவல்ல நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான். அவனுக்கு ஒரு சோதனை வந்தால் இன்கலப அலா வஜி, அப்படியே மத்த பக்கம் திரும்புறான், ஹஸிர துன்யா வல் ஆஹிரா. என்னப்பா பாருங்க, வேலை இல்லப்பா, நமக்கு ஒன்றுமே சரி வரலப்பா, அப்படி இல்லப்பா, இப்படி இல்லப்பா. அப்ப இதுவரைக்கும் நீ இவ்வளவு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சியே, என்னடா ஒரு லொஸ்துக்கு இந்த பேச்செல்லாம் பேசுறியே. அப்ப இந்த வாழ்க்கையை தான் அல்லாஹ் சொல்ற, நல்ல வாழ்க்கைன்றது உனக்கு செல்வம் கொட்டினாலும் அல்ஹம்துலில்லாஹி அலா நிஅமி. உங்களுக்கு தெரியும், நபிமார்களுடைய வரலாற்றில் அல்லாஹு தாலா ஒரு நபியை சொல்றான், சுலைமான் நபி. அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த ஆட்சிக்கு யாருக்கும் அதுக்கு முன்னுக்கும் கொடுக்கல, புறவும் கொடுக்கல, ரசூலுல்லாஹுக்கும் கொடுக்கல. அவங்கள்ட்ட டிராவலிங் எல்லாம் காத்துல தான் பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நியாமத். ஒரு சபா நாட்டு அந்த ராணியிட அந்த சேரை கொண்டு வரணும். அப்ப கேட்குறாங்க, உங்களை யாரு? அப்ப ஒரு ஜின் சொல்லுது வந்து, நீங்க இந்த இடத்துல இருந்து எழும்ப முன்னுக்கு நான் கொண்டுட்டு வரேன். இன்னொன்னு சொல்லுது, இல்ல இல்ல, கண்ணை வெட்டி மூட முன்னுக்கு கொண்டு வந்துடுறேன். கண்ணை வெட்டி மூட முன்னு சிம்மாசனம் சொன்னாங்க. இது அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிற நியாமத். அல்லாஹ் சோதிக்கிறான், நான் அவனுக்கு நன்றியோட வாழ்றனா அல்லது நன்றி கெட்டவனான்னு அல்லாஹ் என்னை டெஸ்ட் பண்றதுக்காக இவ்வளவு பெரிய நியாமத்தை தந்திருக்கிறான். நம்மளுக்கெல்லாம் காசு பணம் கிடைச்சவொடனே நம்மளோட பேச்சில் ஒரு டிஃப்ரெண்டு, நம்மளோட நடையில் ஒரு டிஃப்ரெண்டு, நம்மளோட வாகனத்தில் ஹோனுக்கு ஒரு டிஃப்ரெண்டு. என்னன்னு கேட்டால் அவர் காசுக்காராராம், என்னமோ இவரே தான் காசுக்காராகிறாராம், இவரே தான். இந்த மனுஷன் நினைக்கிறான் பணம் வந்தால் என்னமோ நம்மளோட டேலண்ட், உங்களோட ஒரு டேலண்டும் கிடையாது. டேலண்ட் இல்லப்பா, அல்லாஹ் உங்களுக்கு தரணும்னா தந்துட்டு அவ்வளவுதான். இதுக்கு நீங்க யா அல்லாஹ் என்னை காப்பாத்து, இதுக்கு நன்றியோட வாழ வையா அல்லாஹ். உனக்கு இந்த காரூன் எப்படிப்பட்ட, பொதுவாக தப்பா நினைச்சுக்கொள்ளாதீங்க, நீங்க யார் சரி பெரிய வீடு கட்டிக்கிறீங்களோ சரியா, இந்த பெரிய வீட்டை பத்தி நான் சொல்லலை. அதாவது இந்த பணக்காரன் தன்னை காட்டுறதுக்கு சில இடத்தை யூஸ் பண்ணுவான். ஊர்ல பின்னோம் பெரிய வீட்டை கட்டுவான். அந்த வீட்டுல அவனுக்கு ஒரு தேவையே இருக்காது. அதுக்கு போட்டிக்கிற பல்பு ஒரு 100 ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அவ்வளோ அதுக்கு டெக்கரேஷனுக்கு மட்டும் கோடி. அவர் பெருமையா சொல்லுவார், அந்த டெக்கரேஷனுக்கு மட்டும் 20 லட்சம் எடுத்துட்டான் பாம்பாங்க. என்னதுக்கு அந்த 20 லட்சத்தை கொடுத்து அந்த டெக்கரேஷன் பண்ணினா, வீடு கட்டினா பெருசா பரவாயில்லை. அப்ப உண்மையாகவே அவர் தெரியாமையோ அல்லது நல்ல நோக்கத்துல செஞ்சிருந்தா அவர் குற்றவாளி இல்லை. ஆனா உண்மையா சில ஆளுக்கு வீடு கட்டுறது நான் பெரியவன் காட்டுறதுக்கான ஒரு இனிஷியல் தான் அது. பா பெரிய வீடு, ஹாஜியார் பெரிய ஆள், அந்த மாதிரி தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்துற விதமாக நம்முடைய பொருளாதாரத்தை பயன்படுத்தினால், ஏழைகளுக்கு பெருமை அடிப்பதற்காக நம் பொருளாதாரத்தை பயன்படுத்தினா கூடாது. அப்ப நம்ம எல்லா நிலையிலும் அல்லாஹ் தந்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் இந்த நியமத்தை நன்றி உள்ளவனாக என்னை வாழ வைன்னு கேட்கணும். வறுமையை தந்துட்டா, யா அல்லாஹ் நீ கை விட்டுட்டே இல்ல, அப்பயும் அல்லாஹ் உன்னை விரும்புறான். இன்னல்லாஹ தஆலா இதா அஹப்ப கௌமன், அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை விரும்பி விட்டால் என்ன செய்றான்? இப்தலாஹும், அவங்களை சோதிக்கிறான். ஃபமன் ரதிய, யா அல்லாஹ் இந்த சோதனை நீ தான் தந்திக்கிறான், நீ தான் யா அல்லாஹ் இதை நீக்கணும், யா அல்லாஹ் என்ன காப்பாத்தியா அல்லாஹ், என்ன விடுதலை செய்ய அல்லாஹ், இந்த பிரச்சனை என்னைய நீக்கிறியா அல்லாஹ், உன்னையே நான் பயப்படுறேன் அல்லாஹ். ரெண்டு நிலையிலும் அவன் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவனாக வாழணும்டா. அதுதான் பெஸ்ட் லைஃப், அதுதான் சிறந்த வாழ்க்கை. பொருளாதாரம் வந்தாலும் அவனுக்கு பிரச்சனை இல்லை, இல்லாம போனாலும் பிரச்சனை இல்லை. இன்ன லில்லாஹி மா அஹத வ லஹு மா அத்தா.
எதை அல்லாஹ் தந்தானோ அதுவும் அவனுடையதுதான், எதை என்னிடமிருந்து எடுத்தானோ அதுவும் அவனுடையதான். இந்த லைஃப் தான் உண்மையான நல்ல வாழ்க்கை. இதைத்தான் அல்லாஹ் சொல்றானே தவிர உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வாழச் செய்வோம். அல்லாஹ் நல்ல வாழ்க்கைன்றான், போ காசையும் காணல, சாப்பாடையும் காணல, ஊடு வாசலையும் காணல, வெஹிக்கிளையும் காணல, என்னப்பா நல்ல வாழ்க்கைன்னு நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் சொல்ற நல்ல வாழ்க்கை என்பது வேறு. அதை சரியான முறையில் நாம் புரிந்து கொள்ள கடமைப்படுகிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த உலகத்திலும் ஒரு சிறந்த நட்பேறுகளையும் மறுமையில் அதைவிட மகத்தான ஒரு நல்ல கூலியையும் நமது தக்குவாவுக்கும் இறையச்சத்துக்கும் நல்ல செயல்களுக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே எனக்காகவும் உங்களுக்காகவும் துஆ செய்கிறேன். வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினல் கரீம், அம்மா பஅத். கண்ணியமான சகோதரர்களே, அப்போ இந்த உலகத்தில் நல்ல செயல்கள் செஞ்சா நல்ல கூலி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். மறுமையிலும் உலகத்திலும் அல்லாஹு தாலா கூலி வழங்குறான்ற பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹு தாலா சொல்றான், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யும் போது இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் சில வளங்களை நமக்கு தருகிறான். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத், எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான செயல்களை செய்கிறாரோ, சயஜ்அலு லஹுமுர் ரஹ்மானு உத்தான்றான். அல்லாஹ் இந்த உலகத்துல அவனை நேசிக்கிற விதமாக மனிதர்களை ஆக்கி விடுகிறான். நீங்க அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நல்ல செயல்களை செஞ்சா இந்த உலகத்துல மக்கள் உங்களை நேசிப்பாங்க, மக்கள் உங்களுக்கு ஹிதுமத்து செய்வாங்க, மக்கள் உங்களை இறக்கப்படுவாங்க. அதே ஆகப்பெரிய ஹெல்ப் தானே. போற பக்கமெல்லாம் உங்களை மக்கள் விரும்புறாங்கண்டா உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய லேசா அல்லாஹ் அந்த இடத்துல வச்சுக்கிறான்னு பாருங்க. அல்லாஹ் தஆலா அந்த உலக நன்மைகளில் ஒன்றாக அதை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நீங்க பாருங்க, அல்லாஹ் சொல்றான், வயஸ்தஜீபுல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்.